அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பொதுவாக எல்லார் குடும்பத்துலேயும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை கண் திருஷ்டி. நம்ம முன்னேற்றத்தை பார்த்து நிறைய பேர் கண் போடுறது, இல்லைன்னா பெருமூச்சு விடுறது, இல்லைன்னா ஏக்கமாக அவங்கக்கிட்ட இருக்கே நம்மக்கிட்ட இல்லையே அந்த பொருட்கள் இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஏக்கமாக பார்க்குறது, பொறாமைப்படுறது, இந்த மாதிரி கண் திருஷ்டி வந்து ரொம்ப அதிகமாகிட்டு வருது. இப்போது இந்த கண் திருஷ்டிக்கு நம்ம நிறையா பரிகாரம் பண்ணி பார்த்துட்டே இருப்போம். ஆனாலும் அது தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம வந்து நம்ம முயற்சியை விடக்கூடாது. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்மளும் ஒவ்வொரு பரிகாரமும் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கணும். கண் திருஷ்டி நம்மையும் நம்ம குடும்பத்தார்களையும் அண்டாமல் இருக்கிறதுக்கு. இப்போது இந்த பதிவு வந்து கண் திருஷ்டிக்கான ஒரு தீர்வு தான். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செவ்வாய்க்கிழமையில் காலை நேரத்தில் இந்த 3 பொருள் மட்டும் கட்டி தொங்க விடுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருதாணி கட்டை, அப்புறம் வெள்ளருக்கு வேறு, அப்புறம் படிகாரக்கல். இது எல்லாமே உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கண்டிப்பாக கிடைக்கும். மறுபடியும் சொல்கிறேன், மருதாணி கட்டை, வெள்ளருக்கு வேறு, படிகாரக்கல், இந்த மூன்றையும் ஒரு சிகப்பு நூல் எடுத்துக்கோங்க. சிகப்பு நூல் எடுத்துகிட்டு, அதாவது நம்ம இந்த திருஷ்டி கட்டுவோம்ல கையில் சிகப்பு கயிறு, அந்த கயிறு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த ஒவ்வொன்றையும் லைனாக கட்டி கட்டிடுங்க. கட்டிட்டு அது உங்கள் வாசப்படி முன்னாடி என்ட்ரன்ஸில் நீங்கள் கட்டி தொங்க விட்டுருங்க. இந்த மாதிரி தொங்க விடும்போது கண்டிப்பாக திருஷ்டி பெருமளவு குறையும். அதில் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் பொட்டு மட்டும் வச்சு விட்ருங்க அந்த 3 பொருளையும். இந்த செவ்வாய்க்கிழமை காலையில் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பாசிட்டிவான பலன் இருக்குது. கண் திருஷ்டி உங்களை விட்டு கண்டிப்பாக போகும். மாதத்திற்கு ஒரு முறை இதை எடுத்து மாற்றிடணும். இதை எடுத்து நீங்கள் ஏதோ செடிக்கடியிலையோ இல்லை மரத்துக்கடியிலையோ போட்டுடலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.